ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு வந்து அறுவடையில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dragon fruit வந்து இன்னைக்கு நிறைய அறுவடை பண்ண போகிறோங்க. ஒரே சமயத்தில் நிறைய காய் காய்ச்சி நிறைய பழமும் இன்னைக்கு வந்து அறுவடை பண்ண போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா vegetables கொஞ்சம் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. அப்புறம் மாடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோ பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் <coughs> உரம் கலந்து இந்த மண்புழு உரம்லாம் கலந்து கொஞ்சம் விதையெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முடிஞ்சால் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். <coughs> ஏன்னா மழை வேற வர்ற மாதிரி இருக்குது. இப்போ போட்டோன்னா வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம dragon fruit டை வந்து அறுவடை பண்ணிடுவோம் வாங்க. மழை பாருங்க, மழை வேற அப்படியே தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம அறுவடை பண்ணுவோம். இன்னைக்கு dragon fruit வந்து ஒரு 7-8 பழம் இருக்குதுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க 2 பழம் இருக்கு. அப்புறம் இங்க 2 பழம் இருக்கு. பின்னாடி 3 பழம் இருக்கு. அப்புறம் கீழே அந்த சைடு ஒன்று இருக்கு. எப்படி பறிக்க போறோம் அப்படின்ட்டு தான் தெரியல. எட்டுறதா முதல்ல நான் பறிச்சிடுறேன். மழை வந்துருச்சுங்க. மழை நின்னோன்னு அதுக்கப்புறமா வந்து அறுவடையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா கேமராலாம் நனையும். நம்ம அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. இது கூடவே நீட்டு கோவக்காய் செடியும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் நான் சென்ட் பண்ணுறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாக எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். அது மூலமாக நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மழை நின்றுச்சு. மழை பெய்யவும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டோம்.
அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. முதல்ல இங்கேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருவோம் பழத்தை. முதல்ல எட்டுற பழமாக நான் பறிச்சிட்றேன். கொஞ்சம் ரொம்ப கீழெல்லாம் இருக்குது, அது எட்டாதுன்ட்டு நினைக்கிறேன். பறிக்க முடியுமா என்னன்ட்டு தெரியல. இதெல்லாம் பறிச்சுட்டேங்க. கீழே இருக்கிறதான் எப்படி பறிக்க போறேன்னு தெரியல. 2 4 5 பழம் பறிச்சிருக்கேன். இன்னும் கீழே இருக்கு, அதையும் பறிப்போம்.
உள்ள இருக்கிறத பறிக்க ட்ரை பண்ணுவோங்க. கிளையவே உடைச்சி போட்டுடலாம் போல இருக்கு. அப்பா கஷ்டமா இருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒன்று பறிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு அந்த சைடு இருக்குது. ஒரே முள்ளு. குச்சி எடுத்துட்டு வரலாங்க. மாப்பு எடுத்து வந்திருக்கேன். அந்த மாப்பால பிடிச்சி இழுப்போம். வெயிட் பண்ணுங்க, எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு உடஞ்ச மாப்பு ஒன்று வீட்டில் வச்சுருந்தேங்க, அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்ப்போம், இந்த சைடு எப்படி விட்டு தூக்கலாம் அப்படின்ட்டு. சக்ஸஸ் ஆகுமா என்னன்ட்டு தெரியல. எடுக்க முடியாது போல இருக்கு. இல்லைங்க, என்னால் எடுக்க முடியாது. முடிஞ்சா பையனை விட்டு எடுக்க சொல்லிட்டு காமிக்கிறேன். பையன் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரு, நீங்களே பறிங்க இதை அப்படின்ட்டு. கடைசியா இதை பறிச்சு வீடியோ இதில் முடிச்சுக்குங்க அப்படின்னு. பிச்சு எடுத்துட்டேன். இது பாருங்க எவ்வளோ பழம் இன்னைக்கு. நல்லா 3 பழம் நல்லா பெருசு பெருசா இருக்குதுங்க. 1 2 3, 3 பழம் நல்லா பெருசா இருக்கு. அப்புறம் 2 4 ஒரு 5 பழம் வந்து சின்ன சின்னதா இருக்குது. ஆனா நான் பாத்தீங்கன்னா இதை விட பெரிய பாட்டில் வச்சிருந்தேன்னா இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பழம் நல்லா பெருசு பெருசா கிடைக்கும். நான் சின்ன இதுல வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதனால அதோட சைஸ் வந்து இவ்வளவுதான் இருக்கு. எடுத்துட்டு பெருசுல வைக்கலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது. வைக்கணுங்க ஒரு பெரிய பாட்டில். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு இல்லாம இன்னொன்னு வச்சோம். ஆனா இதுல அந்த அளவு ஈல்டு வரல. இது கொஞ்சம் இது பாருங்க, நோய் வந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த அளவு இதுல ஈல்டு வர மாட்டேங்குது. காய் எதுவுமே வைக்கல. அந்த ஃபர்ஸ்ட் வச்சதுலதான் வந்து நல்லா வந்து நமக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்ப பூ எதுவும் இல்லை. இனிமே பூ எடுக்குமா என்னன்ட்டு தெரியல. ஏன்னா இன்னும் ஒரு மாசத்துல அதுக்கு சீசன் வந்து முடிய போகுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் பூ வருதா என்னன்ட்டு. ஒரே ஒரு பழம் மட்டும் உங்களுக்கு நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பெருசா ஓப்பன் பண்ணவா? அருமையா இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாரு, அழகா இருக்குது. ஆனாங்க இது நம்ம வந்து இந்த ரெட்டு வந்து மோஸ்ட்லி கடையில் பார்க்க முடியாது, ஒயிட்டு தான் இருக்கும். ரெட்டுங்கிறனால இது இனிப்பாக இருக்கோ என்னவோன்ட்டு தெரியல. அந்த ஒயிட்டு வந்து கடையில் வாங்குறது அந்த அளவு இனிக்காது, சல சல சலன்னு இருக்கும். இது வந்து சூப்பராக இருக்குதுங்க, நல்லாவே இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. இன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு ஒரு பழம் எடுத்துக்குவாங்க. நிறைய இருக்கிறனால 1 2 வர்றப்ப கட் பண்ணி கட் பண்ணி பீஸ் பீஸாக சாப்பிடுவோம். இன்னைக்கு ஆளுக்கு ஒன்றா சாப்பிடுவாங்க. சரி வாங்க, நம்ம அடுத்த அறுவடையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இது வந்து கோவக்காய் இருக்குதுங்க. கோவக்காயை பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு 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 சேதாரம் பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ அந்த ஃப்ரூட் ஃப்ளையை காணோம். கோவக்காய் கொஞ்சம் நமக்கு இருக்குது இன்னைக்கு. கடிச்சிச்சுன்னா அப்படியே அது அழுகி போன மாதிரி ஒரு மாதிரி வீணாக போய் வீணாக போயிட்டு கோவக்காயே கிடைக்காம இருந்தது. பெரிய காயாக இருந்தால் நம்ம கவர் போட்டு விடலாம். புடலங்காய் பீர்க்கங்காய் இந்த மாதிரி இருந்தால் இது இவ்வளோ காய் வருங்களே, இது ஒன்று ஒன்றுத்துக்கு எப்படி கவர் போடுறதுன்ட்டு விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அந்த அந்த பார்த்தீங்களா இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, கடிச்சிருக்கு பாருங்க. இந்த வேலை தான் இது பண்ணி பண்ணி வச்சிருது. அப்பா அந்த கிளையில நிறைய காய்ங்க, ஒரே கிளையில. நம்மக்கிட்ட நீட்டு கோவக்காய் செடி எப்பொழுதுமே கிடைக்குங்க. இந்த மலேசியன் கோவக்காய் இது வந்து எப்பொழுதுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த அந்த புறம் இருக்குது, மேலே இருக்குது, இங்கே பாரு, இங்கே இருக்குது. எட்டலை. இன்னும் உள்ள அந்த அங்கே ஒரு கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியிலையும் கொஞ்சம் காய் இருக்கு, வாங்க பறிச்சுக்கோ. தண்ணி சல சல சலன்னு மேலே சொட்டுது. பந்தலா இருக்கவும். அவ்வளோதான். இந்த காயிலையும் பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, ஃப்ரூட் ஃப்ளை தான் இதுவும் வேலை பண்ணுது. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. 1 2 இருந்ததுன்னா அப்புறமா பறிச்சுக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு நம்ம வீட்டில் கோவக்காய் பொரியல் எல்லாம் நிறைய வீணாக்கிடுச்சு. கிட்டத்தட்ட இது அரை கிலோ இருக்குங்க. காய் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். அரை கிலோவுக்கு கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ட்டு நினைக்கிறேன். அடுத்து செரி tomato இருக்குதுங்க, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்குவோம். ஆனால் என்னதான் சொல்லுங்க, தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலத்துல தான் அட்டகாசமாக வளருது. காயும் அந்த சமயத்துல நல்லா திரட்சியா தெரியுது. வெயில்ல வந்து அந்த அளவு திரட்சி இல்லை, இருந்தாலும் காய்க்குது. பாருங்க, இந்த செடியில காயெல்லாம் நிறையவே இருக்கு. இருந்தாலும் அப்ப பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். இப்ப நிறைய லைபீரியா tomato லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் வேர் பிடிச்சி நல்லா தளைஞ்சு வந்துருச்சு. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது. இப்படியே வாங்க, இங்கே பாருங்க, லைபீரியா tomato லாம் அங்கே வச்சுருக்கேன் பாருங்க. காலையில் நல்லா இருந்தது, இப்போ எல்லாம் மழை பெய்யவும் சாஞ்சி இருக்குது. இதில் ஒரு செடி தான் வந்து விடணும். குச்சி வச்சிருக்கேன், வந்து கயிறு வச்சு ஒரு செடியை கட்டிட்டு ஒரு செடியை பிடுங்கி வேற பேகுக்கு மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா சொன்னேன் இல்லைங்களா, ஒரு எப்படியும் ஒரு 6-7 பை கிட்ட எல்லாம் மண்ணை செடி வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. அந்த மண்ணெல்லாம் கீழே கொட்டி வேரெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கேன். ஒரு 4 பை எடுத்து வச்சிருக்கேன் நேத்திக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால அதை பண்ணல. இன்னும் ஒரு 3-4 பை இருக்குது. அந்த பையெல்லாம் எடுத்து கொட்டிட்டு அதெல்லாம் தூக்கி மேலே போட்டுட்டு மேலே இருக்க பையை கீழே இறக்கி இந்த தக்காளி செடியெல்லாம் பிடுங்கி அதில் வைக்கலான்ட்டு இருக்கேன். பார்க்கணுங்க. இன்னைக்கு பண்ண முடியல, எல்லாம் மழை பெய்யவும் கொஞ்சம் இடம்லாம் சத சத சதன்னு ஆயிடுச்சு. இனிமேல் எனக்கு வேலை பார்க்க முடியாது. நாளைக்கு எது முடிஞ்சால் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, சிகப்பு வெண்டை. ஒரு 2 பேகு பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெண்டைக்காய் போடுறப்போ ஒரு 2 பேக் காலியாக இருந்துச்சு. ஒரு 4-5 பேகு காலியாக இருந்தது அப்படின்னா ஒரு 4 பேக்கில் போட்டிருப்பேன் வெண்டைக்காய். அப்போ போடுறப்ப 2 தான் இருந்தது. அதனால 2 பேக்கில் 2 வெண்டைக்காய் செடி போட்டு அதுவும் இப்போ காய் காய்ச்சிருக்குது. இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க. இதில் வந்து மொசைக் வைரஸ் வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க. இப்போ அந்த பறிச்சேன் பார்த்தீங்களா, அந்த செடியும் பக்கத்தில் இருந்திருந்தது அப்படின்னா அதுலேயும் மொசைக் வைரஸ் வந்திருக்கும். இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. நம்ம செடி வளர்க்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செடியை வந்து கலந்து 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 வைங்க. இப்போ ஒரு வெண்டைக்காய் வச்சிங்கன்னா ஒரு கத்திரிக்காய் வைங்க, ஒரு தக்காளி வைங்க, ஒரு கொத்தவரங்காய் வைங்க. ஏன்னா நம்ம ஒரே செடியாக வைக்கும்போது ஒரு செடியில் ஏதாவது நோய் தாக்குதல் வந்தாலும் சரி, பூச்சி தாக்குதல் வந்தாலும் சரி, அப்படியே பரவிக்கிட்டே வந்துடும். நம்ம தோட்டத்தில் எல்லாம் கலந்து கலந்து தான் இருக்கும்.
சில இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையா இருக்கும். இந்த கத்திரிக்காயெல்லாம் வந்து வரிசையா இருக்கும். அதுல வந்து பூச்சி தாக்குதல் மட்டும் தான் அட்டாக் பண்ணும். நோய் தாக்குதல் அந்த அளவு பெருசா வந்ததில்லை கத்திரிக்காயில. ஆனா இந்த வெண்டைக்காயில மட்டும் இது வந்தது அப்படின்னா பரவிடும். கலந்து கலந்து வச்சீங்க அப்படின்னா நோயும் பரவாது, உங்களுக்கு பூச்சியும் வந்து இப்ப வெண்டைக்காயில இருக்க பூச்சி வந்து கத்திரிக்காய் செடியை வந்து பிடிக்காது. அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கும். அதனால கலந்து கலந்து வைங்க. நாங்க அப்படிதான் வைக்கிறது அதிகம். நம்ம வந்து தோட்டம் வந்து அப்புறம் பூச்சி தாங்க, பூச்சி கட்டுப்படுத்த முடியாம தான் நிறைய பேர் வந்து அந்த மாடி தோட்டம் ஆரம்பிச்சு கைவிட்டுறாங்க. ஆரம்பத்துல நம்ம தோட்டம் ஆரம்பிக்கும் போது பூச்சி தாக்குதல் நிறைய வரும். நாங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சமா ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா காயும் நல்லா வந்தது. அதே சமயம் பூச்சி தாக்குதல் நிறையவும் இருந்தது. அந்த முள்ளங்கி இலைக்கு அடியிலலாம் பாத்தீங்கன்னா நாங்க கவனிக்காம விட்டோம். அப்படியே புழுக்கள் நிறைய இருந்தது அந்த இலைக்கு அடியில. நம்ம தோட்டம் நல்லா பெருசாகும் போது என்ன ஆகும்ட்டான்னா நம்ம தோட்டத்துக்கு நன்மை செய்யற பூச்சியும் வரும், தீமை செய்யற பூச்சியும் வரும். அந்த மாதிரி நன்மை செய்யற பூச்சிகள் பாத்தீங்கன்னா தீமை செய்யற பூச்சிகளை வந்து சாப்பிட்ரும். கொஞ்சம் பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் நான் சொன்ன மெத்தடு அந்த பிளான்ட்டை வந்து அப்படியே கலந்து கலந்து வைங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம மாடி தோட்டத்துல வந்து அதிகம் வந்து நான் பூச்சி விரட்டி எதுவும் தெளிக்கிறதே இல்லை. இது கொஞ்சம் வந்து நமக்கு நல்லாவே வந்துகிட்டு இருக்கிறதுனால ஆரம்பத்துல ஆனா வாரத்துல ஒரு முறை 3G solution வந்து தெளிச்சுக்கிட்டே இருப்போம். செடிகள் வந்து கம்மியா இருக்கிறப்ப வார வாரம் 3G solution வந்து தெளிச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அதெல்லாம் பண்றது இல்லைங்க. ஒரு 4-5 வெண்டைக்காய் இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்து கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்கு, அதையும் பறிச்சுப்போம். இருங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் வந்து போலி பொறி வண்டு குதிச்சிருச்சு பாருங்க. வேற எங்கேயாவது இருந்தா காமிக்கிறேன். அதுதான் போலி பொறி வண்டுன்ட்டு சொல்லுவாங்க. அந்த போலி பொறி வண்டு என்ன பண்ணும்னா இலைகளுக்கு அடியில வந்து முட்டையிட்டுரும். முட்டையிட்டு அது குஞ்சு பொரிச்சு அதோட லார்வாக்கள் தான் இது. இது பாத்தீங்கன்னா எல்லோ கலரா பாத்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து அப்படியே இலைய வந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. இது இந்த மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த வண்டு வந்து கையில கண்ணுல பட்டுச்சு, நம்ம கண்ணுல தெரிஞ்சதுன்னா அதை எடுத்து கீழே போட்டு நம்ம மாடியில செப்பல் போட்டு நடந்தோம்னா அந்த செப்பலால காலி பண்ணிடுங்க. வண்டை காலி பண்ணிட்டோம்னா இது வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இது வந்துருச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். நான் எப்பொழுதுமே மாடிக்கு வரும்போது பார்ப்பேன் கத்திரிக்காய் இந்த பாருங்க இங்க இருக்கு பாருங்க, இப்படி குதிச்சிருது. உடனே டக்குன்னு கையால புடிச்சிடணும் அதை. சில நேரம் வந்து குதிக்காது, சில நேரம் வந்து டக்குன்னு கீழே குதிச்சிரும். அது அதை காப்பாத்திக்கிறதுக்காக குதிச்சிரும். டக்குன்னு எடுத்து போட்டு காலி பண்ணிடணும். வண்டுலயே 2 வண்டு இருக்குது, போலி பொறி வண்டு இருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நன்மை செய்யற லேடி பக் இருக்குது. அதை கரெக்டா கண்டுபிடிச்சு நம்ம காலி பண்ணணும். லேடி பக் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கும். அதுல மேல பாத்தீங்கன்னா அப்படி வரி வரியா கோடு இருக்கும். இதே இந்த போலி பொறி வண்டுல வந்து புள்ளி புள்ளியா இருக்கும். அந்த புள்ளி புள்ளியா இருந்ததுன்னா அது நமக்கு கெடுதல் செய்யற வண்டு அப்படின்னு சொல்லி எடுத்து காலி பண்ணிருங்க. வாங்க கத்திரிக்காயை பறிக்க ஆரம்பிச்சிருவோம். கத்திரிக்காய் கூட ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
சிசர் எடுத்துட்டு வந்துடுறேன். பச்சை நீட்டு கத்திரி. வெயில் ஓவரா இருக்கும், செடியெல்லாம் கொஞ்சம் டல்லா இருக்குது. இன்னைக்கு மழை, இப்போ ஒரு 2-3 நாளாக மழை. இனிமே பார்த்தீங்கன்னா செடி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி அப்படியே பூக்கள் நிறைய வச்சு இனிமேல் காய் கொஞ்சம் நிறைய வரும். அப்படியே சம்மர் மாதிரி வெயில் அடிச்சுதுங்க ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடிலாம். நிறைய இருக்கு. இங்கே இருக்கு பாருங்க, தெரியவே இல்லை. இந்த பாத்தீங்களா, இந்த பாருங்க, இதுதான் போலி பொறி வண்டு. இதை என்ன பண்ணுங்க, டக்குன்னு இப்படி பிடிச்சிருங்க. இப்படி கையால பிடிச்சிட்டு அதை வேகமா இப்படி அடிச்சிருங்க. அது அது எந்திரி, அது ஓடி போச்சு பாருங்க. கட் பண்ண வீடியோவை. அது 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 ஒண்ணு ரொம்ப தந்திரமா இருக்குது அது. அவ்வளவுதான் கத்திரிக்காய். அந்த இங்க ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் அந்த போலி பொறி வண்டு. தெரியுதுங்களா? புள்ளி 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 புள்ளியா இருக்குது பாருங்க. இது வந்து இப்ப மாது இதுல உட்காந்துருக்குது. என்னத்துலன்னா அந்த மணத்தக்காளி கீரையில. அதையும் இப்படிதான் ஸ்பாயில் பண்ணிடுது. டக்குன்னு இப்படி புடிச்சுக்குங்க. புடிச்சு இப்படி கீழே செருப்பு போட்டு இப்படி மிதிச்சிருங்க. இந்த பாருங்க, இப்படி நம்ம ஒண்ணு ஒண்ணா இருக்கும் போதே பிடிச்சி காலி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அதிகம் பரவாது. அதை விட்டுட்டோம் அப்படின்னா அதோட லார்வாக்கள் தான் வந்து நம்ம செடியை ரொம்ப ஸ்பாயில் பண்ணிடும். நான் டெய்லி மாடிக்கு தண்ணி விடும்போதே தெரியும் நமக்கு. இங்க பாருங்க எத்தனை இருக்கு பாருங்க. மழை பெய்யவும் இப்படிதான் பண்ணணுங்க, வேற வழி இல்லை. இப்படிதான் காலி பண்ணணும், வேற வழி இல்லை இந்த மாதிரி பூச்சிகளை. கத்திரிக்காய் அவ்வளோதான், கத்திரிக்காய் அவ்வளோதான் நினைக்கிறேன். அந்த சைடு போய் பார்ப்போம். முள்ளு அந்த சைடு கொஞ்சம் இருந்துச்சு செடி, அதுல இருந்த வாங்க இங்க வரி கத்திரிக்காய் இருக்கு, பறிச்சுக்குவோம் வாங்க. சிஸ்ஸர் வச்சுதான் பறிப்பேன். இன்னைக்கு கையாலே பிச்சு பிச்சு எடுக்கிறேன் கொஞ்சம். செடியை பிடிச்சிக்கிட்டு எடுக்கலாம். இங்க பாருங்க, செடியே இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு 4-5 கிளை தான் இருக்குது. ஆனா காய் பார்த்தீங்களா, அதுல எத்தனை காயின்ட்டு.
ஒரு 4 கிளை தான். இப்படி ஒரு கிளை, இப்படி ஒரு கிளை, இங்கிட்டு 2 கிளை, 4 கிளையில பாருங்க எவ்வளோ காய் வரி கத்திரிக்காய். அப்புறம் இங்கிட்டு குண்டு கத்திரிக்காய். இந்த பழைய செடியை எடுத்துடலான்ட்டு நினைச்சேன். ஆனா மழை பெய்யவும் கொஞ்சம் தளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த எவ்வளோ பெருசு காய் இருக்கு பாருங்க. பிளாக் பியூட்டி ஒன்று. பிளாக் பியூட்டி தாங்க மறுபடியும் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நேற்று கூட ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தாங்க, உங்கள்கிட்ட பிளாக் பியூட்டி வாங்கினேங்க, சீடு நல்லா காய் கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது, காய் நல்லா பெருசு பெருசாக வருது, நீங்கள் சொன்ன மாதிரியே டேஸ்ட்டும் நல்லா இருக்கு, காய் வந்து கரையவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மோஸ்ட்லி கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து கரைஞ்சா பிடிக்காது. என் கணவருக்கும் அப்படிதான், காய் வந்து கரையக்கூடாது, கத்திரிக்காய் அப்படியே கொஞ்சம் கல் மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த கரையாம இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த கத்திரிக்காய் வரி கத்திரிக்காயும் கரையாது, ஆனா அந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் பிளாக் பியூட்டி. அவ்வளவுதான். அங்க கொஞ்சம் இலவம்பாடி முள்ளு கத்திரி இருந்தது, அதையும் பறிச்சுப்போம். ஒன்னே ஒண்ணு. இப்பதாங்க பூ எல்லாம் வைக்குது. இந்த இது கொத்து கத்திரிலாம் இப்பதான் மறுபடியும் பூ எடுக்குது, நல்லா கொத்து கொத்தா பூ எடுக்குது. கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சுதுங்க, அவ்வளவுதான். இங்க வச்சுட்டு போயிட்டு கீரை கொஞ்சம், அந்த என்ன கீரை, அந்த மயில் கீரை இருக்குதுங்க, பறிச்சுக்குவோம். அந்த மயில் கீரையையும் கோவக்காயையும் போட்டு மயில் கீரையை சாம்பார் வச்சுட்டு கோவக்காயை பொரியல் பண்ணுனா ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதை போய் அறுவடை பண்ணிட்டு வரலாம் வாங்க. பீர்க்கங்காய் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். எட்டி பறிச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் கவர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஏன்னா அந்த ஃப்ரூட் ஃப்ளைட் வந்து காப்பாற்றுறதுக்காக கவர் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணி பார்த்தீங்கன்னா பிஞ்சா இருக்கும் போதே இப்போ குட்டியா இந்த பாருங்க, இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னா அது காய் பெருசாகவும் வேற நுனியில காய் வரல. குட்டியா இருக்கும் போதே இந்த ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு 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 ஒரு 4-5 காயை வீணாக்கிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், சின்னதா இருக்கும் போதே அது பூக்கறதுக்கு முன்னாடியே கவரை போட்டுட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்னைக்கு பூக்குது பூக்குதுன்னு பார்த்து கவரை ஓப்பன் பண்ணிட்டு அதை நானே மேனுவலாக அதை பாலினேட் பண்ணி விட்டு மறுபடியும் கவர் போட்டு கட்டி விட்டேன். ஒரு காய் வந்து வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கவர் போட்டு நம்ம வந்து மாடி தோட்டத்துல காயை வந்து பாதுகாத்துக்கலாங்க அந்த ஃப்ரூட் ஃப்ளைட்ல இருந்து. இந்த 3 பை வெண்டைக்காய் செடியை தான் எடுத்துடலான் இருக்கேன். இது மூணையும் எடுக்கணும். இப்போ இன்னைக்கு எடுக்கலான் இருந்தேன், மழை வந்துடவும் வேலை கெட்டு போயிடுச்சு. நாளைக்கு தான் எடுத்து அதை பண்ணணும். இப்போ மயில் கீரையை வந்து அறுவடை பண்ணிக்குவோம்.
போன வீடியோவில் கீரை போட்டோம் இல்லைங்களா, இங்கே பாருங்க, அந்த கீரை தான் இது. நானே கொஞ்சம் நெருக்க போட்டேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நிறைய இருக்குது. அதுதான் இது போன தடவை போட்டது. கீரை கொஞ்சம் முத்திடுச்சு, இலையா பறித்து எடுத்து சாம்பார் வச்சுக்கலாம். கீரை சாம்பாருக்கும் கோவக்காய் பொரியலுக்கும் அருமையாக இருக்கும். அப்பா, இது இந்த பை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதில் வந்து கீரை போடலாம் அப்படின்ட்டு, கீரை போடலாம், இல்லைன்னா முள்ளங்கி போடலாம், இல்லைன்னா நூல்கோல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த அப்புறம் இங்கே நூல்கோல் போட்டிருந்தேன் பாருங்க, அதில் காய் இப்போதான் கொஞ்சம் பெருக்க ஆரம்பிச்சிருக்குது. நூல்கோல் போடணும், அவ்வளவுதான். கீரையும் பறிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வானம் பார்த்தா மிளகா இருக்குது, அது பறிக்கல. ஏன்னா மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆக போகுது, அது பறிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அது அப்புறமா பறிச்சுக்கலாம். இன்னைக்கு என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ஒன்று பறிச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கோவக்காய், இன்னைக்கு நிறைய கோவக்காய் இருக்குது. அப்புறம் மயில் கீரை கலர் பாருங்க இப்படிதான் இருக்கும். இது கொஞ்சம் பூச்சி வச்சிருச்சு, ஏன்னா நான் பறிக்காம விட்டுட்டேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அதை பறிச்சிருக்கணும், கொஞ்சம் விட்டுட்டேன். ஏன்னா நேத்திக்கு முருங்கைக்கீரை பறிச்சு சாம்பார் வச்சுட்டேன், இல்லைன்னா நேத்திக்கு கூட அதை பறிச்சிருப்பேன். முருங்கைக்கீரை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க வீட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராகன் பழம் நிறைய பறிச்சிருக்கோம். அப்படியே பக்கத்தில் ஒரு 4 வெண்டைக்காய், அப்புறம் கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து செரி tomato. இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.